சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கதிராமங்கலம் ஸ்ரீ வனதுர்கா பரமேஸ்வரி தேவி திருக்கோவில். அதுதான் இன்னைக்கு சிந்தனை பண்ண போறோம். துர்கா தேவி சரணம். முதல்ல இந்த ஸ்தலத்திற்கு கதிராமங்கலம் அப்படின்னு பெயர் வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கம்பர் இருக்கார் இல்லையா, ஒரு மிகச்சிறந்த ராமாயண காவியத்தை நமக்கெல்லாம் கொடுத்த கம்பர் இருக்கார் இல்லையா, அவர் வாழ்ந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா தேரழுந்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அவருடைய ஒரு குணாதிசயம் என்னன்னா, எப்பொழுதும் வந்து அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு எந்த செயலையும் தொடங்குறது அவருடைய ஒரு செயலாக இருந்தது. எதா இருந்தாலும் அம்பாள் தான் பிரதான அவருக்கு. அம்பாளை வழிபாடு பண்ணி ஒரு செயலை தொடங்குவார். எந்நேரமும் அம்பாளுடைய ஒரு பக்தியிலே தியானத்திலே இருக்கக்கூடிய ஒருவர். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவருடைய வீட்டுல வந்து மழைக்காலம். அப்ப அவர் வீட்டுல சரிவர மேல் கூரை சரியா இல்லை, அதனால ஃபுல்லா வந்து ஒரே மழை தண்ணி அங்கேயும் இங்கேயும் ஒழுகிட்டே இருந்தது. அப்ப வந்து தாயார் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நெற்கதிர்களால அந்த வீட்டுக்கு கூரை போட்டு கொடுத்தாங்களாம். இதை வந்து அந்த அம்பாள் தான் செஞ்சாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை அவர் வந்து எப்படி பாய்ந்தார்னா பாடினார்னா, கதிர்வேந்த மங்கலம் அப்படின்னு சொல்லி அவருடைய கதிர்வேந்த நாயகி, கதிர்தேவி, அஹ் கதிராதேவி, கதிர்வேந்த மங்கள நாயகி, இப்படியெல்லாம் வந்து தன்னுடைய பாடல்ல அவர் பாடினார். அப்ப இதை அடிப்படையாக வச்சு கதிர்வேந்த மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்து நாளடைவுல அது மருவி கதிராமங்கலம் அப்படின்னு உருவாச்சு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலத்திற்கு கதிராமங்கலம் அப்படிங்கிற பெயர் வருவதற்கான ஒரு காரணமாக அமைந்திருக்கு. சரி, இந்த ஸ்தலத்தினுடைய புராண வரலாறு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் மிக பெரும் தொல்லையை கொண்டு கொடுத்து கொண்டிருந்தனர் அஹ் மகிஷன், அஹ் சும்பன், நிசும்பன் இவர்கள்லாம். அப்ப இவர்களை அழிக்கணுங்கிற பொருட்டு ஆதிசக்தியான மகாதேவி கிட்ட தேவர்கள்லாம் போய் சரணாகதி அடைய, அப்ப தாயார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் வந்து ஒரு யாகம் பண்ணுங்க, இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒரு யாகத்தை செய்யறாங்க. அந்த யாகத்துல இருந்து தன்னுடைய அம்சமான துர்கா துர்கா தேவியை வந்து ஆதிசக்தியானவள் தோற்றுவிக்கிறாங்க. அப்ப அந்த யாகத்திலிருந்து வந்த துர்கா தேவி அந்த அசுரர்கள் எல்லாரையும் சம்ஹாரம் பண்ணி தேவர்களுக்கு அபயம் கொடுக்குறாங்க. இது நடந்த நேரத்துல தாயார் வந்து அந்த துர்கா தேவி இந்த சம்ஹாரம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்ப கதிராமங்கலம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தலத்துக்கு சம்ஹாரம் எல்லாம் முடிச்ச பிறகு எழுந்தருளி இருக்கிறாங்க. அந்த நேரம் தேவர்கள்லாம் இங்கேயே நீங்க வந்து கோயில் கொள்ளணும்னு சொல்லி வேண்டி அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சிறப்பு பூஜை ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இது நடந்து முடிஞ்ச உடனே அகத்திய பெருமான் அவர் வந்து அம்மையப்பரினுடைய திருமண கோலத்தை பார்க்கக்கூடிய வழியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வேதாரண்யத்துக்கு போயிட்டு இருக்கார். அப்ப வேதாரண்யத்துக்கு போகக்கூடிய வழியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசுரன், அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா விந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அவ வந்து அகத்தியருக்கு ஒரு பெரும் தொல்லையை கொடுக்க, அப்ப அகத்தியர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அன்னைய வழிபாடு செய்ய இந்த அன்னை வந்து அவருடைய இன்னல்களை போக்கி அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணி அகத்தியருக்கு அபயம் கொடுக்குறாங்க. உடனே அகத்தியரும் இந்த ஸ்தலத்துல வந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணியிருக்கார். அதற்கு அடுத்தபடியாக மிருகண்டு மகரிஷி தன்னுடைய மகனான மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது நெருங்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. எப்படியா இருந்தாலும் இந்த குழந்தை இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவரு அம்பாள்கிட்ட அழுது புலம்புறார். என்னுடைய குழந்தை இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ வந்து அம்பாள் வந்து இந்த வனதுர்கா தேவி வந்து அவர்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் பையன் வந்து என்றும் சிரஞ்சீவியா தான் இருப்பான், ஆஹ் கொஞ்ச நாள்ல அவன் வந்து திருக்கடையூருக்கு போவான், நீயும் அவனை திருக்கடையூருக்கு அழைச்சிட்டு போ, அங்க போன உடனே அவன் வாழ்க்கையில எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லி அருளாசி வழங்குறாங்க. அதனாலதான் வந்து இன்னமும் என்னன்னா திருக்கடையூர் அபிராமியை பார்த்தா வனதுர்கா தேவியை பார்க்கணும், இல்ல வனதுர்கா தேவியை பார்த்தா திருக்கடையூர் அபிராமியை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்கு. அது ரெண்டும் பக்கத்து பக்கத்துலதான், ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும் திருக்கடையூரும் கதிராமங்கலமும். ஒரே நாள்ல ஒரே நாளில ஒரே வேலையிலேயே தரிசனம் பண்ண முடியும். காலையில ஏழு மணிக்கு இந்த கோயிலை தரிசனம் பண்ணோம்னா காலையில பத்து மணிக்கு அந்த கோயிலை தரிசனம் பண்ண முடியும். அப்படிதான் அந்த தூரத்துலதான் அமைஞ்சிருக்கு கோயில் ரெண்டுமே. அதனால வந்து என்னன்னா இவர் அம்பாள் வந்து இந்த மாதிரி வாக்கு கொடுக்க சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு மார்க்கண்டேயர் வந்து திருக்கடையூர் வந்து அதுக்கப்புறமேட்டு கால சம்ஹாரம் நடந்தது. நம்ம இது எல்லாருமே நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்படியாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோயிலினுடைய ஆஹ் வனதுர்கா தேவியினுடைய புராண வரலாறானது நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்குது. அதுக்கப்புறமேட்டு என்னன்னா இந்த ஸ்தலத்துல ஆரம்பத்துல அம்பாளுக்கு மேல தலைக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெறும் வெட்ட வெளியாகத்தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு தான் விமானம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த விமானத்திலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன துவாரம் ஒண்ணு இருக்கும். அந்த துவாரத்தின் வழியாக வந்து என்னன்னா ஆஹ் மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி அம்பாள் மேல விழும். அது எதுக்காக அந்த துவாரம் வைக்கிறாங்கன்னா அந்த துவாரத்தினுடைய அந்த துவாரத்தினுடைய வழியாக வந்து தினமும் இரவு வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் இங்க கதிராமங்கலத்துல இருந்து கிளம்பி நேரா காசிக்கு போறாங்களா, திரும்ப காசியில இருந்து காலையில இங்க கதிராமங்கலம் வருவதாக வந்து பாத்தீங்கன்னா ஐதீகம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள். ஆஹ் முதல் முதல்ல இந்த விக்கிரகத்தை இங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா அகத்திய மகரிஷி. அதற்கு பிறகு மிருகண்டு மகரிஷி வந்து பூஜை பண்ணியிருக்காரு. ரொம்ப ஆஹ் பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம். இங்க இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குலதெய்வம்னா என்னன்னே தெரியாதவர்கள், குலதெய்வம் வந்து நான் எனக்கு சில பேர் குடும்பத்துல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குலதெய்வமே அவங்களுக்கு தெரியாது, விட்டுருப்பாங்க. குலதெய்வ வழிபாடை ஆஹ் இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு மேலாக வந்து பாத்தீங்கன்னா விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து என்னன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த குலதெய்வ குற்றங்கள் எது இருந்தாலும் அதை வந்து அம்பாள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதாக ஐதீகம். அதற்கு அடுத்தது இங்க வந்து ஒரு சிறப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க இல்லையா, டாக்டருக்குன்னு சொல்லி படிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது டாக்டர் சேர்றதுக்கு முன்னாடி, அதாவது பள்ளி படிப்புலயே வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி டாக்டர் ஆகணும்னு வந்து இங்க அம்பாளுகிட்ட வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு காரியம் வெற்றியாகி அவங்க வந்து டாக்டர் ஆகுறாங்க. அப்படி டாக்டர் ஆகிற பொழுது வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த காதுல மாட்டுறாங்கல்ல அந்த ஸ்டெதஸ்கோப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதை வந்து அதாவது அவங்க பள்ளி படிக்கும் போது பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க படிச்சு முடிச்சு டாக்டர் ஆனதுக்கு பிறகு அந்த ஸ்டெதஸ்கோப்பை வந்து அம்பாளுக்கு பாதத்துல வந்து காணிக்கையா வைக்கிறாங்க. காணிக்கையா வச்ச உடனே என்ன பண்றாங்கன்னா அவர்களினுடைய பேரை போட்டு அதை அந்த கோவில்லயே மாட்டி வச்சிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் தான் வந்து இப்போ ஸ்கூல் படிக்கும் போதே வேண்டிக்கிட்டேன், நான் வந்து டாக்டர் ஆகி முடிச்சிட்டேன் அப்படின்னாக்கா, நான் டாக்டர் ஆனதுக்கு பிறகு வந்து அந்த அம்பாள்கிட்ட வச்சேன் அப்படின்னாக்கா என்னுடைய பேரை போட்டு சிவராஜன் அப்படின்னு போட்டு அது என்ன படிப்போ அந்த படிப்பை போட்டு அந்த ஸ்டெதஸ்கோப்பை அந்த இதுலயே வந்து கண்ணாடி பொட்டி மாதிரி வச்சு கோவில்லயே மாட்டி வச்சிடுறாங்க. இது ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு எந்த கோவில்லையும் பார்க்க முடியாத ஒரு நேர்த்தி கடனாக இருக்கு. அதற்கு அப்புறமேட்டு என்னன்னா, இங்க ராகு காலத்துல ரொம்ப சிறப்பான பூஜைகள் அம்மனுக்கு நடக்கும். நித்தியப்படி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராகு கால பூஜை தான். அது எந்தென்னைக்கெல்லாம் ராகு காலம் எந்தெந்த நேரத்துல வருதோ, காலையில ஏழரை ஒன்பது வந்தாலும் சரி, பத்தரை பன்னெண்டு வந்தாலும் சரி, மத்தியானம் மூணு நாலரை வந்தாலும் சரி, சாயரச்ச நாலரை டு ஆறு வந்தாலும் சரி, எப்ப வந்தாலும் சரி, ராகு காலத்துல அம்பாளுக்கு சிறப்பு பூஜை இந்த ஸ்தலத்துல உண்டு. மற்ற நேரங்கள்ல சிறப்பு பூஜைகள் கிடையாது. ராகு காலத்துல மட்டும் சிறப்பு பூஜை உண்டு. அதே மாதிரி இங்க வந்து குங்குமத்தாலையும் செவ்வரளி புஷ்பங்களாலையும் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை பண்றாங்க. கோவில் வந்து ரொம்ப சின்ன கோவில். நேரா போனோம் அப்படின்னாக்கா கோவிலினுடைய ராஜகோபுரம், ராஜகோபுரத்தை தாண்டி நேரா உள்ள போனோம்னா நேரடியா நமக்கு வந்து அம்பாள் தான். நீங்க ராஜகோபுரத்துக்கு கிட்ட, நீங்க ராஜகோபுரத்து உள்ளே போகணும், ராஜகோபுரத்துல இருந்து வெளியில நின்னீங்கனாலே உங்களுக்கு அஹ் தேவியினுடைய தரிசனம் கிடைச்சிடும். நேரா உள்ள போனோம்னா அம்பாளை பார்க்கலாம். சிம்ம வாகனம் இருக்கும், அம்பாள் இருப்பாங்க. அம்பாளை பார்த்துட்டு அப்படியே பிரகாரம் வரும்போது அதுல வந்து பிரகாரத்துல ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க. ஆஹ் அந்த இவர் அகத்தியர் பூஜை பண்ணது, மிருகண்டு மகரிஷி பூஜை பண்ணது, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசுரர்களை தாயார் சம்ஹாரம் பண்ணது, அப்புறம் தசமகா வித்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ப காளி ஆஹ் காளியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தேவதைகள் வந்து வருவாங்க சாக்த வழிபாட்டுல. அவங்கெல்லாம் வந்து அங்க அப்படியே ஓவியமா வரைஞ்சி வச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு இது. இப்ப எல்லா ஆலயத்திலயுமே வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, விநாயகருக்கு சன்னதி இருக்கும், சுப்பிரமணியருக்கு சன்னதி இருக்கும், கோஷ்டத்துல வந்து மற்ற சன்னதிகள்லாம் இருக்கும். ஆனா இங்க வந்து என்னன்னா அம்பாலே பிரதானமாக இருக்கிறதுனால அம்பாலே பிள்ளையார், அம்பாலே முருகர், அம்பாலே பிரம்மா, அம்பாலே விஷ்ணு, அம்பாலே சிவன் அப்படின்னு எல்லாமுமே அம்பாலாக இருக்கிறதுனால இங்க வேற எந்த சன்னதியுமே கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா நேரா வந்து அம்பாளை மட்டும்தான் நீங்க பார்க்கலாம், வேற எந்த சன்னதியும் பார்க்க முடியாது. அம்பாளுக்கு எதிராப்புல வாகனம் இருக்கு, வாகனத்தை சேவிச்சுக்க வேண்டியதுதான். சிம்ம வாகனம் பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு அப்படியே பிரகாரம் வந்துட்டு அப்படியே நம்ம வந்து வெளியில வர வேண்டியதுதான். சிறப்பு வந்து இங்க என்ன அப்படின்னாக்கா, ராகு நவ கிரகங்கள்ல ராகு இருக்காரு இல்லையா, அந்த ராகுவினுடைய அதிதேவதை தான் வந்து துர்க்கை. அதுலயும் இந்த அம்பாள் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அம்பாள், ரொம்ப பவரான ஒரு அம்பாள். அதனால இங்க வந்து ராகு காலத்துல வழிபாடு பண்ணும்போது நமக்கு ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். குறிப்பிட்டு சொன்னா ராகு காலத்துல வழிபாடு பண்றதுதான் சிறப்பு. இப்ப நமக்கு ராகு தசை ராகு புத்தியோ இல்லை ஏதோ ஒரு ராகுவினால ராகு கேது பயிற்சியினால நமக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்லை, எப்படி இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த இடத்துல அதுவும் ராகு காலத்துல வழிபாடு பண்ணும்பொழுதுதான் நமக்கு வந்து அதற்கான ஒரு தீர்வு கிடைக்குது. மற்ற நேரங்கள்ல கூட்டம் இந்த கோவில்ல இருக்கு, ஆஹ் ரொம்ப எல்லாம் பெருசா கிடையாது. ஆனா ராகு காலத்துல எண்ணில் அடங்காத லட்சோப லட்ச மக்கள் வந்து வந்துட்டு போறாங்க. அவ்வளவு கிரௌடு ராகு காலத்துல. ஆனா எப்படின்னா கோவிலுடைய வசதி வந்து அவ்வளவு அருமையா பண்ணி வச்சிருந்தாங்க. ஆஹ் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் நம்ம உடனே, அதுதான் ஸ்பெஷல் என்னன்னா, நீங்க ராஜகோபுரத்துக்கிட்டேயே நீங்க ராஜகோபுரமே போக வேணாம், அதுக்கு முன்னாடியே நீங்க அம்பாளை பாத்துடலாம். நமக்கு தேவை என்ன, மூலவரை நம்ம சேவிக்கணும். அந்த மாதிரி கோவிலினுடைய வடிவமைப்பும் இருக்கு. நம்ம எவ்வளவு கிரௌடு இருந்தாலும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கோயிலுக்கு உள்ளேயே போகாம வெளியே இருந்தே அம்பாளை பார்க்கக்கூடிய அளவுல வழிவகை பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதனால இந்த ராகு காலத்துல உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அகல் விளக்குகள் இதுக்கெல்லாம் வந்து உள்ள வந்து அனுமதியே கிடையாது. ராஜகோபுரத்துக்கு வெளியில வந்து ஒரு இது தாமரை குளம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அதுக்கு பக்கத்துல அஹ் நிறைய வந்து அஹ் இந்த பெரிய பெரிய இது மாதிரி இது மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. அதுல வந்து நம்ம அகல் விளக்கு போடுறதா இருக்கட்டும், எலுமிச்சம்பழத்துல விளக்கு போடுறதா இருக்கட்டும், எல்லாமே அதுல செஞ்சுக்கலாம். உள்ளுக்குள்ளார ஆஹ் வேற எந்த விளக்குக்கும் அனுமதி இல்லை. நம்ம வந்து நெய்யோ அப்படி இல்லை நல்ல எண்ணெயோ வாங்கி கொடுத்தோம்னா உள்ள கருவறையில போட்டுடுறாங்க. இங்க சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வரளியால கட்டப்பட்ட புஷ்பங்கள், செவ்வரளி பூவை வச்சு தொடுத்த புஷ்பம், அதே மாதிரி எலுமிச்சம்பழ மாலை, அதற்கு அடுத்தது குங்குமம். இந்த குங்குமத்தை அம்பாள் பாதத்துல கொட்டி அர்ச்சனை பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி செவ்வரளி பூவையும் சாத்தி கொடுக்குறாங்க. இது ரொம்ப விசேஷம். எலுமிச்சம்பழத்தை மா மாலையா இருந்ததுன்னா அம்பாளுக்கே சாத்திடுவாங்க. சாத்திட்டு இப்ப நிறைய மாலைகள் வருது இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா மாலையை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறோம் அப்படின்னாக்கா, சாத்தி ஒரு கால் மணி நேரத்துல அதை எடுத்துடுறாங்க. எடுத்தாங்கன்னா அதுல ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழம் இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை பக்தர்கள் எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை. ஆஹ் ரொம்ப அருமையான ஒரு கோவில். ஆஹ் ரெண்டு முறை இந்த கோயிலுக்கு போங்க. ஒண்ணு வந்து என்னன்னா, சாதாரண ராகு காலங்கள் இல்லாத நாட்கள்ல போங்க. ஒண்ணு, கூட்டம்லாம் கோயில்ல இருக்காது. ஆஹ் ரொம்ப ஃப்ரீயா நம்ம வந்து அம்பாளை சேவிக்கலாம். இது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு, ராகு காலத்துல யாரெல்லாம் ராகுவினுடைய பிடியில, ராகு கேது தோஷத்துல, குலதெய்வ குற்றங்கள்ல மாட்டியிருக்கீங்களோ அவங்க வந்து இந்த ராகு கால வழிபாட்டுல கலந்துக்கோங்க. ஆஹ் எப்படி பார்த்தாலும் ரெண்டு முறை இங்க போகணும். ஆஹ் ராகு கேது தோஷங்கள் எதுலயும் நான் பாதிக்கப்படலை, எனக்கு ராகு கேது தசை நடக்கல, ராகுவினால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க சாதாரணமா ஒரு, அதாவது சாதாரண நாள், இப்ப வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டுனா ராகு காலம் கூட்டமா தான் இருக்கும். அப்ப நீங்க வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்றீங்கன்னா, காலைல ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு நீங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்துடலாம். இல்ல வெள்ளிக்கிழமைனா ஈவினிங் போகலாம். அந்த மாதிரி பாத்துக்கோங்க. ரொம்ப அருமையான ஒரு கோவில், உண்மையிலே சக்தி வாய்ந்த அம்பாள். ஆஹ் அவசியம் போகணும். சரி, போகிறது எப்படி அப்படின்னு சொல்லிடுறேன். மயிலாடுதுறை இருக்கு இல்லையா, மயிலாடுதுறையிலிருந்து கதிராமங்கலத்துக்கு ஆஹ் நிறைய பஸ் வசதிகள் இருக்கு. ஆனா என்னன்னா ரெகுலரா பஸ்ஸு கிடையாது. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒருக்க தான் பஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு. என்னன்னா, மயிலாடுதுறையிலிருந்து நீங்க கும்பகோணம் போற பஸ்ஸுல ஏறி அங்க திருவாலங்காடுன்னு ஒரு இடம் இருக்கு. அதாவது திருவாலங்காடுன்னா சென்னையில இருக்க திருவாலங்காடு இல்ல, இங்க திருவாலங்காடுன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த திருவாலங்காட்டுல இறங்கிட்டீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து கோவில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். நீங்க திருவாலங்காட்டுல ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். திருவாலங்காட்டுல இருந்து கோயிலுக்கு போயிட்டு திரும்பி நீங்க திருவாலங்காடுக்கே வந்துடலாம். வந்து திருவாலங்காட்டுல இருந்து திரும்ப நீங்க மயிலாடுதுறைக்கு பஸ் ஏறி போயிடலாம். ரொம்ப ஆஹ் திருவாலங்காட்டுல இருந்து மாயவரத்துக்கு பஸ் வந்து நிறைய இருக்கு, அடிக்கடி இருக்கு. அதனால அதை பத்தி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆஹ் அப்படி உங்களால ஸ்ட்ரைட்டா கதிராமங்கலத்துக்கு மாயவரத்துல இருந்து பஸ் இல்லைன்னா இந்த ரூட்டை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான கோவில். ஆஹ் அம்பாளினுடைய திருநாமம் ஸ்ரீ வன துர்கா பரமேஸ்வரி. எல்லா ஊர்லயும் துர்க்கைன்னு தான் சொல்லுவாங்க, இங்க மட்டும் ஸ்ரீ துர்கா. அதுவும் வனத்தை, இது வந்து வனமா இருந்ததுதான் ஒரு காலத்துல, வனப்பிரதேசமா இருந்தது. அதனால ஸ்ரீ வன துர்கா பரமேஸ்வரி, அதுதான் அம்பாளினுடைய ஆஹ் திருநாமம். ரொம்ப அருமையான கோவில், அவசியம் எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நமக்கு.